ஹலோ குட்டீஸ், இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் வேலி the wave. எழுதினவங்க ரித்தி ஜா, படம் வரைஞ்சவங்க அனி மேரி புரோனி. சரி, கதைக்குள்ளே போவோமா குட்டீஸ்? வேலி அப்படிங்கிறது ஒரு கடல் அலை. அது பகல் நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக இருந்துச்சு. சூரியன் அதை நல்லா பளபளக்க வச்சுது. நல்லா நீல வண்ணத்தில் அது மின்னுச்சு. குழந்தைங்க எல்லாம் வேலி அலையில் குதிச்சு குதிச்சு விளையாடுனாங்க. அவங்களோட பொம்மைகளை முக்கி எடுத்து நல்லா குளிப்பாட்டுனாங்க. வேலி அலை கூட பந்து விளையாடுனாங்க. அது திரும்ப அவங்க பந்து அவங்கள நோக்கி அடித்து தள்ளி விளையாடுச்சு. வேலி அலைக்கு இது போல் விளையாட ரொம்ப பிடிச்சிருந்தது. சாயந்தரம் சூரிய மறைவுக்கு பின்னாடி எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வேலி அலை தன்னை சுற்றி பார்த்தது, யாருமே இல்லை. இது அதுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு குட்டீஸ். அப்புறம் என்னாச்சு தெரியுமா குட்டீஸ்? திடீர்னு ஒரு பெரிய கரிய மேகம் வந்துச்சு. வேலி அதை பார்த்துட்டு நடுங்குச்சு. ஹலோ, யாராவது இருக்கீங்களான்னு கத்துச்சு. அப்போது அந்த மேகத்துக்கிட்ட இருந்து நிறைய மழைத்துளிகள் வேலி மேலே விழுந்துச்சு. எனக்கு போதும், நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அழுதுச்சு. இப்படி நிறைய மழை துளிகள் வேலி மேலே விடாமல் பெஞ்சது. அதுக்கு கோபத்தை உண்டாக்குச்சு. அப்போது அதால் எவ்வளோ பெரிய அலையாக மாற முடியுமோ அவ்வளோ பெருசாக மாறுச்சு. வேலி அலை பெருசாச்சு பெருசாச்சு பெருசாகிக்கிட்டே போச்சு. பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதுக்கு எல்லா மக்களும் திரும்ப வந்து அது கூட விளையாடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. ஆனால் யாருமே வரலை. அப்போ அது ரொம்ப சத்தம் போட்டுச்சு. அதோட கோவத்தால் இதுக்கு முன்னாடி எப்பவும் இல்லாத அளவுக்கு அது ரொம்ப ரொம்ப பெருசாகிக்கிட்டே போச்சு. அப்போது திடீர்னு சூரியன் உதயமாகி வந்துச்சு. சூரியன் வேலி கூட பேச ஆரம்பிச்சுது. இது வேலிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு குட்டீஸ். சூரியன் சொன்னுச்சு, நீ ஏன் ரொம்ப கோவமாக இருக்கேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும். இரவானா எல்லாரும் உன் கூட விளையாடாம அவங்க வீட்டுக்கு தூங்க போயிடுறாங்கன்னு நினச்சி நீ கோபப்படுற. ஆனால் அது அப்படி இல்லை. அவங்க உன் கூட விளையாடுறத நிறுத்தலை. இரவு நேரத்தில் மட்டுமாவது உனக்கு ஓய்வு கொடுக்கத்தான் அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னு சொல்லுச்சு. வேலி இதை பற்றி யோசனை பண்ணி பார்த்தது. இப்போவெல்லாம் இரவேனா அது சத்தம் போடுறதில்ல, அமைதியாக இருந்துச்சு. அதோட அமைதியான முகத்தை பார்த்து மக்கள் எல்லோரும் திரும்பவும் வந்து அது கூட விளையாடுறாங்க.
அப்புறம் சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு தூங்க போனாங்க. வேலையும் கண்ணை மூடி காலையில் என்னென்ன விளையாட்டு விளையாடலான்னு கனவு கண்டுக்கிட்டே தூங்குச்சு குட்டீஸ். இது ஒர்க் ஷீட் பண்ணுற நேரம் இந்த வேலையால் எப்படி சந்தோஷமாக, கோபமாக, பயமாக இருந்தது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறத இந்த ஒர்க் ஷீட்டில் எழுதுங்க. நன்றி.